ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க யாராக இருந்தாலும், எந்த சகோதரியாக இருந்தாலும், நம்ம சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிட மாட்டோமா, ஏதோ ஒரு வீடியோ பார்க்குறோம், ஏதோ ஒரு சேனல் பார்க்குறோம், ஏதோ ஒரு டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறோம், அதன் மூலியமாக ப்ரெக்னென்ட் ஆகிட்டா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்ப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ளே சீக்கிரமாக நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. அழகான ஒரு குழந்தை உங்கள் வயிற்றுல உருவாகும். நீங்களும் எல்லாரும் மாதிரியும் உங்கள் லைஃப்பில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள் எதிர்பார்க்குறீங்களோ, முக்கியமாக கர்ப்பம் சம்மந்தமாக அது எல்லாமே நடக்கும் போது அந்த நாள் ரொம்ப ரொம்ப நெருங்கிடுச்சு. நான் உங்களுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வருத்தப்படவே படாதீங்க. ரொம்ப ரொம்ப போல்டாக இருங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். இந்த டைமில் வந்து how to select date time for நூறு சதவீதம் அக்யூரேட் ப்ரெக்னன்சி டெஸ்ட். நூறு சதவீதம் உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் தான் வரணும் அப்படின்றப்போ எந்த நாளில் எந்த டைமில் ப்ரெக்னன்சி டெஸ்ட் எடுக்கணுன்றதை அந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேங்க. இந்த வீடியோ ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எத்தனை வருஷம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும், ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது இல்லைங்களா? அந்த விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்லாம் என்ன, காமனாக ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ்லாம் என்ன அப்படின்னு இருக்கும், எந்த நாளில் ஒன்றா இருந்தால் வந்து கண்டிப்பாக நூறு சதவீதம் ப்ரெக்னென்ட் ஆக முடியும், எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும் சரிங்களா? அது தெரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் நம்ம சீக்கிரம் ப்ரெக்னன்சி ஒன் டிலே ஆகுதுன்றப்போ அது கன்ஃபார்ம் ஆக முடியும். அதே மாதிரி என்ன ரீசனால் நம்மளுக்கு வந்து பாப்பா தள்ளி போகுது, அந்த ரீசனை சரி பண்ணிவிட்டு அந்த அந்த குறையை நிறையா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் ப்ரெக்னன்சிக்குள்ளே வரணும். பிசிஓடி இருக்குன்றப்போ ஃபஸ்ட் அதை சரி பண்ணணும். தைராய்டு இருக்குன்றப்போ ஃபஸ்ட் அதை சரி பண்ணணும். வெயிட்டில் அதிகமாக இருக்குது அதனால குழந்தை தள்ளி போகுதுன்றப்போ ஃபஸ்ட் அதை சரி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் வரணும். ஒரு சில பேர் அதெல்லாம் சரி பண்ணாமல் எடுத்த உடனே பா பாப்பாக்கு பாப்பா உருவாகிறதுக்கான டேப்லெட்லாம் போடுவாங்க. அதை பண்ணி ஒரு யூஸுமே கிடையாது. சரி, எந்த டைம் செக் பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவ் கிடைக்குன்றதை ஷேர் பண்ணுறேன். முதல்ல உங்களுடைய பீரியட் சைக்கிள் என்ன? எனக்கு இப்போ வந்து முப்பது நாள் பீரியட் சைக்கிள் சரிங்களா? இந்த மாதம் முப்பது வந்ததுன்னா அடுத்த மாதம் எனக்கு முப்பது தான் வரும்ன்றப்போ நான் வந்து மாதவிடாய் தள்ளி போனால் ரெண்டு நாள்லேயே செக் பண்ணால் பாசிட்டிவ் வந்துச்சு. ரெண்டு குழந்தைங்களுக்குமே எனக்கு ரெகுலர் பீரியடுன்றதால எனக்கு பீரியட் தள்ளி போகவே போகாது. எனக்கு கரெக்டாக தான் பீரியட் வரும். அந்த ரெண்டு நாள் கழிச்சு நான் செக் பண்ண பாசிட்டிவ் வந்துருச்சு. என்னுடைய சகோதரிக்கு வந்து முப்பத்தி ஏழு நாள் முப்பத்தெட்டு ஒரு நாள் ஒரு நாள் டைம் தான் பீரியட் ஆகும். ஸோ அவங்க நம்ம அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறதுனா, இத்தனை நாளுக்கு ஒரு டைம் பீரியட் ஆகுது, எனக்கு அத்தனை நாள் ஒரு டைம் பீரியட் ஆகுதுன்னா நீங்கள் மூணு மாதம் தொடர்ந்து கேலண்டரில் வந்து உங்கள் பீரியட் என்னைக்கு ஆகுதுன்றது குறித்து வச்சிங்கன்னா அந்த மூணு நாளுக்குமே ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் இருபத்தெட்டு, ஒரு நாள் முப்பத்தி ரெண்டு, ஒரு நாள் முப்பத்தஞ்சு, இதில் ஒரு நம்பர் காமனாக இருக்கும். அதாவது இருபத்தெட்டு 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 இருபத்தொம்போது இருபத்தொன்று அந்த நாள் தான் உங்கள் பீரியட் சைக்கிள் சரிங்களா? அதை நீங்கள் அந்த நாள் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும் சரிங்களா? எனக்கு வந்து ரெண்டு பண்ணி பாருங்களேன் எப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் இருபத்தெட்டு நாள் பீரியட் சைக்கிள் இருக்குன்றப்போ நீங்கள் முப்பத்தி ரெண்டாவது நாள் செக் பண்ணி பார்க்கலாம். முப்பது நாள் பீரியட் சைக்கிள் இருக்குன்றப்போ முப்பத்தி ரெண்டாவது நாள், இல்லைங்க எனக்கு முப்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு டைம் தான் வருதுன்றப்போ நீங்கள் முப்பத்தேழாவது நாள். எனக்கு இர்ரெகுலர் பீரியட் இருக்குது, எனக்கு சரியாகவே பீரியட் வராதுன்றப்போ கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஃபார்ட்டி டேஸ் வெயிட் பண்ணி தான் நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். அதாவது மாதவிடாய் தள்ளி போனால் பத்து நாள் கழிச்சு தான் செக் பண்ணி பார்க்கணும். சரி, எப்படி செக் பண்ணி பார்க்கணும்? ஃபஸ்ட்டு விஷயம், காலைல தூங்கி எழுந்துக்கோங்க. முகம் கை கால்லாம் கிளம்பிட்டு யூரின் போகவே கூடாது. பூஜை அறையில் போயிட்டு சாமி கும்பிட்டு நல்லா ஒரு பச்சை தண்ணி மொண்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து யூரினில் ஒரு சின்ன வந்து ஒரு நல்ல அழகான ஒரு க்ளீனான ஒரு டம்ளரோ பிளாஸ்டிக் கப்போ எடுத்துக்கிட்டு அதில் ஃபஸ்ட்டு யூரின் நீங்கள் நைட்டு ஃபுல்லாக தூங்கி எழுந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போவீங்க பார்த்தீங்கன்னா அந்த யூரின் பிடிச்சி டப்பாவில் வச்சுக்கணும். ஒரு சில பேர் வந்து ஒரு மணிக்கு யூரின் போயிடுவாங்க, மூணு மணிக்கு யூரின், அப்படிலாம் கிடையாது. நைட்டு தூங்கி எழுந்து காலைல வரையும் இருக்க அந்த ஃபஸ்ட் யூரின் பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை எடுத்து ஃபஸ்ட்டு ப்ரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வந்துக்கோங்க. ரெண்டு டாட் தான் விடணும், அதுக்கு மேலே விடவே கூடாது. ரெண்டு டாட் விட்டிங்கன்னா ஒரு டாட் வந்து உடனே வந்து ரெட் கலர் காட்டும், ஒரு டாட் வந்து கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் ஆகி ரொம்ப லேசாக ரொம்ப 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 ஒரு டாட் திக்காகவும் ஒரு டாட் ரொம்ப லேசாகவும் தான் காட்டும். சரிங்களா? இப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்கன்னு அர்த்தம். இல்லை எனக்கு ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குது, நான் kit செக் பண்ணிட்டு நெகட்டிவ் வருது, ஓகே வெயிட் பண்ணுங்கள், பிரச்சனையே கிடையாது. நீங்கள் இன்னும் ஒரு four days five days wait பண்ணி செக் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பாசிட்டிவ் வரும். ஆனால் சிம்டம்ஸ் இருக்குங்க, நான் கிட்டில் செக் பண்ணி நெகட்டிவ் தான் வருதுன்றப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போங்க. என் சகோதரிக்கு இது நடந்துச்சு, அதனால தான் நாங்கள் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். அவங்க வந்து kit check பண்ணி பார்த்தாங்க, நெகட்டிவ் வந்துச்சு. அவங்க பீரியட் தள்ளி போயிட்டு டென் டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா பக்கத்தில் ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. பிளட் நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருந்தோன்றப்ப நம்ம உடம்புல ஹெச்சிஜின்ற ஒரு ஹார்மோன் சுரக்கும், அது யூரினில் கலந்துருக்கும், பிளட்டில் கலந்துருக்கும். ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்தோன்றப்போ ஒரு வேளை யூரினில் தெரியலனா கூட பிளட்டில் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெக்னென்ட் ஆகும். அவங்க ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா வீட்டில் கிட்டில் ரெண்டு கிட்டில் செக் பண்ணி பார்க்குற ப்ரெக்னென்ட்டே காட்டல, ஆனால் பிளட் டெஸ்ட் போய் பண்ணி பார்க்குறப்போ அது பிளட்டில் பாசிட்டிவ் வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு ப்ரெக்னென்ட் சிம்டம்ஸ் எல்லாமே இருக்குன்றப்ப ரொம்ப காசு கொடுத்துலாம் போய் பார்க்கணுன்ற அவசியம் இல்லை. பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணி சொல்லிடுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் எப்போ வந்து இயர்லி மார்னிங் தான் செக் பண்ணணும். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணுறவங்களா இருக்கீங்கன்னா இயர்லி மார்னிங் தான் ஒன்றா இருக்கணும். அது ஒன்றா இருக்கும்பொழுது ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷனில் வந்து ஒன்றா இருக்கணும். கணவனோட விந்தணுக்கள் முழுமையாக நம்ம கருவறைக்குள்ளே போகிற மாதிரி அந்த ஒரு பொசிஷனில் வந்து ஒன்றா இருக்கணும். நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும், ரிலாக்ஸாக இருக்கணும், நல்லா தூங்கணும், ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா நீங்கள் சீக்கிரம் ப்ரெக்னென்ட் ஆகிடுவீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye bye.